Welcome to Chitra Talkies. இன்றைக்கி ஈஸியாக ஒரு சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ இதுக்கு ஒரு கப்பு அளவு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அதே கப்பில் கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்து இது ரெண்டையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு கப்புக்கு நாலு கப்பு தண்ணி விடணும். இப்போ நம்ம பருப்போடு சேர்த்து ஒன்றே கால் கப்பு போட்டிருக்கோம். அஞ்சு கப்பு அளந்து ஊற்றிருக்கேன் தண்ணி. ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஆறு விசில் விட்டு நல்லா குழைவாக இதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் அதே கப்பில் ஒன்றரை கப்பு வெல்லம் நசுக்கி போட்டிருக்கேன். ரெண்டு கப்பு வரலையும் போடலாம். அரை கப்பு தண்ணி விட்டு ஒரு கொதி வர விடணும். இதை வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிச்சிடணும். அப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற சாதத்தை கொஞ்சம் லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க வச்சுருக்கிற சர்க்கரை தண்ணி அதில் கொட்டி நல்லா கலந்து விடணும். இதை அடுப்பை குறைச்சி வச்சு கலந்து விடணும். இதுக்கு ஒரு மூ இன்னொரு பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சம் திராட்சை, கொஞ்சம் முந்திரி இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சாதத்தில் ஒரு ஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடியும் இந்த முந்திரி வறுத்த முந்திரி திராட்சையும் அதில் கொட்டி அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சு இறக்கணுன்னா சூப்பரான சர்க்கரை பொங்கல் தயார். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.